டிசைர் பெட்ரோல் வண்டிங்க. 2013க்கு 3 ஓனர் கண்டிஷன் இருக்கு. AC, power steering, power window வந்துடும். ஒரு தரமான வண்டிங்க. 67,000 தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க இது. கம்பெனி இந்த தாராளமாக இந்த வண்டி நம்பர் போட்டு நீங்கள் கம்பெனியில் செக் பண்ணிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கு. இது கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3.60 சொல்லிட்டு இருக்காரு. நேரில் வாங்க, ஒரு 3,30,000 ரூபாய் இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டோம். ஆயில் லெவலெல்லாம் ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிருக்காரு. இந்த வண்டியும் கம்ப்ளீட்டாக full and full company service ரெக்கார்டுங்க. இந்த ஆயில் அடிக்கிறதோ புகை அடிக்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது. பாருங்க, இன்ஜின் சவுண்ட் கூட கேட்காதுங்க. அப்படியே ஃபுல்லாக காமிச்சுங்க. இன்ஜின் ரஸ்டா கிஸ்டா துரு பிடிச்சது அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு குவாலிட்டியான வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. வண்டி ஒரு தரமான வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 3,30,000 ரூபாய் கிடைக்கும். கஸ்டமர் 3.60 கேட்டிருக்காரு. 3.30 பண்ணி கொடுத்தலாம். நேரில் வாங்க, இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். இந்த பாருங்க, TN 06 K 6184 Swift Dzire petrol வண்டிங்க. ZXi top model வண்டி தான். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. 67,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. AC, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, 64,182 தான் ஓடி இருக்கு. Full and full company service record தான் இதுவரையிலும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ ரீபெயிண்டோ அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரு தரமான வண்டி. மாருதி ஸ்விஃப்ட் டிசைரில் பெட்ரோல் வண்டிங்க. பெட்ரோல் வேரியன்ட். மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3.50 3.60 வித்துட்டு இருக்காங்க. நம்ம பாலாகார்ஸில் 3,30,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. இந்த வண்டி ஆல்ரெடி முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி தான் குறைச்சி தான் போட்டிருக்கோம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 3.60 வரலாம் வித்துட்டு இருக்காங்க. 3.50 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. ஓனர் மட்டும் தான் மைனஸ் கண்டி. மற்றபடி வண்டி குவாலிட்டியான வண்டி. 64 தான் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. ஒரு தரமான வண்டிங்க தான் அப்டேட்ல எடுத்துட்டு இருந்திருக்கும். நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த வண்டி இருக்குன்னு தெரியாது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்டேட்டில் இருக்குது. செடான் டைப்பில் 5 வண்டி இருக்குங்க. எந்த வண்டி வேணுமோ நேரில் வந்து கால் பண்ணி எடுத்துக்கோங்க. டென்டோ கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. பாருங்க, ஒரு தரமான வண்டி. 3,30,000 ரூபா கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர்ல வண்டி, ZDI top model வண்டி. இது பார்த்து ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, push button start வந்துருங்க. 4 வீல் அலாயில் வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி. டீசல் வண்டிங்க இது. அது பெட்ரோல் வண்டி, இது டீசல் வண்டி. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 5.50 5.60 சொல்லிட்டு இருந்தாரு. 5,25,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்தலாம். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டோம். ஆயில் எல்லாம் கரெக்டாக இருக்கு. ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ற மாதிரி இருக்குங்க. நல்லா ரேஸ் பண்ணா அந்த ஆயில் அடிக்கிறது கிட்ட காமிச்சிட்டான், கிட்ட காமிக்கணும். ஆயில் அடிக்கிறதோ புகை அடிக்கிறதோ சரியில்லாத வண்டியை எப்போ தர மாட்டோம் எல்லாமே தெளிவாக காமிச்சிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு. 2016க்கு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டிங்க அது. இன்ஜின் பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 5,25,000 ரூபாய் கிடைக்கும். ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. 5.50 5.60 சொல்லிட்டு இருக்காரு. 5,25,000 ரூபாய் டீசல் வண்டி. தாராளமாக நீங்கள் எங்க வேணா செக் பண்ணிட்டாங்க. அலாயிலோட டபுள் ஹேர் பேக்கோட புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்க. தரமான வண்டி. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்டீரியர் செக் பண்ணிடலாம்.
வண்டி நம்பர் பாருங்கள், TN 13 D 6442. ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரு பேல் ஒயிட்டில் ஒரு தரமான வண்டி. ZDI top model வண்டிங்க. இது option AC, power steering, power window, double air bag, push button start வந்துடும். நீங்கள் பாருங்க, சும்மா சாதா வண்டியை 2012 13 வச்சுன்னா 5 ரூபா 5000 ரூபா கேட்டிருக்காங்க. பாலாகார்ஸில் எல்லா வண்டியுமே குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணியிருக்கோம். 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Double air bag, push button start வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாகார்ஸில் குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கோம். இந்த வண்டிக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டிக்கு மட்டும் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். குறைஞ்ச விலையில் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகார்ஸில் எப்போவுமே குறைஞ்ச விலையில் பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா வண்டியுமே பாருங்கள், 5 செடான் வண்டி இருக்குங்க. 4 ஸ்விஃப்ட் டிசைர், ஒரு SX4 இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஒரு குறைஞ்ச விலையில் அப்டேட் பண்ணியிருக்கோம். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2016க்கு டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர். 2 ஓனரோ 3 ஓனரோ கிடையாதுங்க, ஒரே ஒரு ஓனர் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். எப்போ கொடுத்தாலும் பாலாகாசில் தரமாக கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் பாருங்கள், போன வாரம் 8 9 வண்டி சேல் பண்ணியிருக்கோம். தரமான வண்டி எடுத்துகிட்டு வரோம், உடனுக்குடனே வியாபாரம் பண்ணுறோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ZDI top model வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இருக்கிற வண்டி என்னென்ன வண்டின்னு அப்டேட் பண்ணியிருப்போம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2016க்கு சிங்கிள் ஓனர், 5,25,000 ரூபா வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 லாஸ்ட்டு, 14 கிட்ட எடுத்திருக்காங்க. ஓனர் மட்டும் 3 ஓனர் கண்டிஷன் இருக்கும். 3,25,000 ரூபா கிடைக்கும். பியூர் பெட்ரோல் வண்டிங்க, ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிட்டாதீங்க. கூட பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள்.